Praise Lord everyone. இந்த நாளை மாலை நேரத்தில் பைபிள் ஸ்டடி ஆராதனைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறோம். மேலும் ஆன்லைனில் பார்த்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் இந்த நேரத்தில் கண்களை மூடி இருக்கிற இடங்களை சேர்ந்து ஜெபிப்போமா? Thank you Jesus. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. Thank you Jesus. எல்லாரும் கண்களை மூடி சத்தத்தை உயர்த்தி இருக்கிற இடங்களில் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். Thank you Jesus. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேதம் சொல்லுகிறது போல கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்கிற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் நல்லவராக இருந்ததற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் போதுமானவராக இருந்ததற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இஸ்ரவேலின் ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய ராஜாதி ராஜாவே, எங்களுடைய கர்த்தாதி கர்த்தாவே, எங்கள் தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, கடந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவர் நீர் எங்களுக்கு யெகோவா ஈரேவாக இருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்ததற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வேதம் சொல்லுகிறது போல இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்கிற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுடைய இம்மானுவேலாக இருந்து எங்கள் கூடவே இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. Thank you Jesus. ஹalleluya, ஹalleluya. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவர், இப்பொழுது இந்த மாலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவர், இந்த வேலையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வேதம் சொல்லுகிறது போல எவர்கள் ரெண்டு அல்லது மூன்று பேர் என்னுடைய நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவே, இயேசுவே, நீர் எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டு இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவர், இந்த நாள் நீர் போதகரை கொண்டு ஆண்டவரே இந்த வேதபாட வகுப்பில் என்ன வார்த்தையை தருகிறீரோ ஆண்டவர், இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஆண்டவரே உம்முடைய வசனம் விதைக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே உமக்காகவும் சரி உம்முடைய ராஜ்யத்துக்காகவும் சரி நூறு மடங்கு கனி தந்து வாழ நீர் கிருபை பாராட்டி அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளையும் இந்த வேலையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. இவையாவும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எம் ஜீவனுள்ள பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். எல்லாருக்கும் தெரிந்த பாடல் thuthippomalleluyapaadi மகிழ்வோம் மகிமையினை போற்றி. இந்த பாடலை கரங்களை தட்டி உற்சாகமாக இருக்கிற இடங்களில் ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரை போற்றி துதித்து நாம் பாடுவோம். நல்லா கரங்களை தட்டி உற்சாகமாக நம்முடைய ஆண்டவரை போற்றி, நம்முடைய கர்த்தாதி கர்த்தர் நம்முடைய ராஜாவை போற்றி நாம் பாடுவோம்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா, துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை.
தேவ தேவனுக்கே மகிமை.
தேவன் நம்மை தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். சேர்ந்து பாடுவோம். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் அற்புதங்கள் செய்யும்.
சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார்.
கரங்களை தட்டி உற்சாகமாக துதிப்போம் துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. தேவன் எந்தன் தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒரு போதும் பொல்லாப்பு வராதே. விசுவாச அறிக்கையோடு தேவன் எந்த அடைக்கலமாமே, ஒரு போதும் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது என்று.
வராதே.
சர்வ வல்ல தேவன் சர்வ வல்ல தேவன் தாவரமாய் நின்று விடுவித்து காத்திடுவார். சர்வ வல்ல தேவன் சர்வ வல்ல தேவன்
தாவரமாய் நின்றே விடுவித்து காத்திடுவார்.
கரங்களை தட்டி உற்சாகமாக இருக்கிற இடங்களில் துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை
மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
அல்லேலூயா மகிமை
தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
கூப்பிடும் கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். கூப்பிடும்
வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே, சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன். துதிப்போம், துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம், மகிமனை போற்றி மகிழ்வோம். மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே. உள்ளத்தில் உணர்ந்து தேவ மகிமை, மகிமை தேவ மகிமை
தேவதேவனுக்கே மகிமை.
பாதம் கல்லில், பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். ஒரு போதும் ஒரு போதும் வாதை என் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். ஒரு போதும் வாதை என் கூடாரத்தை
அணுகாமல் காத்திடுவார்.
துதிப்போம் அல்லேலூயா, துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிமனை போற்றி. மகிமை மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. மகிமை மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ
தேவனுக்கே மகிமை.
தேவன் நம்மை தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும், அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா, துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிமனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. எல்லாரும் இருக்கிற கொஞ்ச நேரம் எழுந்திருச்சு ஆண்டவரை துதித்து நம்ம ஸ்தோத்தரிப்போமா? Thank you Jesus. ஹalleluya. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. Thank you Father, thank you Jesus. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இந்நாள் வரை எங்களை வழிநடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறது போல ஆண்டவரே, நீர் இம்மானுவேலாக இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சரி, ஆண்டவர் ஒவ்வொரு நொடியும் சரி, ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்தி வருவதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ராஜா. Thank you Jesus, thank you Father. ஆண்டவரே, குயவன் கையில் இருக்கிற களிமண் போல ஆண்டவர் நாங்கள் இருக்கிறோம் அப்பா. எங்களை வணைந்து உருவாக்கும் ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தை கட்ட, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே நாங்கள் எங்களை உலகத்துக்கு வெளிச்சமாகவும் ஆண்டவரே, மலையின் மேல் உள்ள பட்டணமாகவும் நீர் வைப்பதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. Thank you Jesus, thank you Father. ஹalleluya, ஹalleluya. துதிக்கிறோம், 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 உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ராஜா. குயவனே உம் கையில் களிமண்ணான் உடைத்து உருவாக்குமே. குயவனே உம் கையில் களிமண்ணான் உடைத்து உருவாக்குமே. என் சித்தமல்ல, என் சித்தமல்ல, உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல, உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என்னை தருகிறேன், என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில். என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில். என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில். என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. உம் சேவை, உம் சேவைக்காக என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சேவைக்கா என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சித்தம், உம் சித்தம் செய்திடவே, உம் சத்தம் கேட்டிடவே, உம் சித்தம் செய்திடவே, உம் சத்தம் கேட்டிடவே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. முழு உள்ளத்தோடு உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன். உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. முழு உள்ளத்தோடு உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. என்னை என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன். உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் உருவாக்குமே என்று உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. முழு உள்ளத்தோடு உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. Thank you Jesus. ஆண்டவரே, இந்த மாலை வேளத்தில் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, குயவன் கையில் இருக்கிற களிமண் போல ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
வேதம் சொல்லுகிறது போல, இஸ்ரவேலே நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்கிற வேத வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவர் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வணைந்து எங்களை உருவாக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு மலையின் மேல் உள்ள பட்டணமாக, பூமிக்கு உப்பாக உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை உருவாக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மீதியான வேலையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் போதகரை கொண்டு என்ன வார்த்தையை தருகிறீரோ ஆண்டவரே, அந்த வார்த்தையை மூலம் ஆண்டவரே சபைக்கு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. மேலும் ஆன்லைனில் பார்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்கிற வேத வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தையை நாங்கள் கற்றி ஆண்டவரே உமக்காகவும் சரி உம்முடைய ராஜ்யத்துக்காகவும் சரி நாங்கள் எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபையும் சரி பலத்தையும் சரி ஞானத்தையும் சரி நீர் தருவதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. மீதியான வேலையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பரிசுத்தாவியானவரே, நீரே ஆளுகை செய்வீராக அப்பா. இவை யாவும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.